நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒருவர் இரும்பு தொழிலில் மிகப்பெரிய அளவில் பிரகாசிக்க சனி பகவான் எந்த கிரகங்களுடைய தொடர்பை பெற்றால் சிறந்தது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது இரும்பு தொழில் என்று இல்லைங்க, சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் அனைத்து தொழில்களையும் சிறந்து விளங்கணும் அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களுடைய தொடர்பை சனி பகவான் பெறும்போது அற்புதமான அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை அவர் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாங்க. சனியினுடைய காரகத்துவ தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னலாம் சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் வரும்? இரும்பு சம்பந்தமான அனைத்து தொழில்களும் சனியினுடைய பழைய இரும்பு கடை, ஹார்டுவேர்ஸு, அதாவது மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோலியம், கருப்பு நிற திரவங்கள்னு சொல்லக்கூடியது, அதாவது இந்த பார் பார் சொல்லக்கூடிய அமைப்பு, குடிக்கக்கூடாத திரவங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பெயிண்ட்டு, வார்னிஷு, கெமிக்கல்ஸு, இது போன்ற விஷயங்கள், நீச்ச திரவங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோல் பங்கு, இது போன்ற விஷயங்கள், மர வியாபாரம், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி. ஆட்டோமொபைல் என்பது சனியினுடைய மெக்கானிக், மெக்கானிக் வந்து செவ்வாயில் வரும். ஆனால் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி என்பது வந்து இதில் வரும். ஏஐ, தற்போது ஏஐன்னு சொல்கிறோமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சனியினுடைய காரகத்துவம். மர வியாபாரம், மர வியாபாரம், க்ரஷர், க்ரஷர் வந்து சனியினுடையது. அதேமாரி இந்த தோல் சார்ந்த பொருட்கள், காலனி, காலனி கடைன்னு சொல்கிறோம், அதாவது செப்பல் கடை சொல்கிறோம், இது வந்து சனியினுடைய அமைப்பில் வரும். அதாவது லோடு வாகனங்கள்னு சொல்லக்கூடிய லாரி போன்ற லோடு வாகனங்கள், சரக்கு வாகனங்கள்னு சொல்கிறோமோ, அது சனியினுடைய துறைகளில் வரும். அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சனியினுடைய துறைகளில் வரும். இந்த விஷயத்தில் இந்த துறைகளில் கால்நடைகள், ஆடு, அதாவது ஆடு மாடு வளர்ப்பது, கோழி பண்ணை, இது போன்று வளர்க்குறாங்கள, இதெல்லாம் சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் வரும். அப்போ சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் ஒருத்தர் சிறந்து விளங்கணும் அப்படின்னா சனி எந்த நிலையில இருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும்? சனி சுபத்துவம் அடையணும். இதுலேயும் நீங்கள் ரொம்ப இதாக பார்க்கும்போது அந்த வீடுகளுடைய தன்மை, எந்த வீடுகள் சுபத்துவம் அடைந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் சனியினுடைய அமைப்பில் வரும். ஏர்போர்ட் சம்மந்தமான படிப்புகள்லாம் இருக்குல்ல, பைலட் சம்மந்தமான படிப்பு, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து சனியினுடைய காரகத்துவம். இதில் வந்து கும்பம் நன்றாக இருக்கணும், அந்த கும்பத்தினுடைய அதிபதிகள்னு சொல்லக்கூடிய சனி நன்றாக இருக்கணும். இது போன்ற அமைப்பு வந்ததுன்னா அவங்க வந்து இந்த ஏரோஸ்பேஸ் அப்படிங்கிற துறைகளில் செல்லணுங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த சனி எல்லாமே என்ன, சனி என்பது காற்று ராசி, காற்று வீடுகளும் சுபத்துவம் அடைந்து காற்று ராசியான காற்று ராசிகளும் சுபத்துவம் அடைந்து காற்று கிரகமான சனியும் சுபத்துவம் அடைந்தார்னா அப்போ இது போன்ற துறைகளில் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படும். அப்போ சனியின் காரகத்துவ தொழில்களில் ஒரு சிறந்து விளங்கணும் அப்படின்னா மிக முக்கியமாக அந்த கிரகம் சனியானது சுபத்துவம் அடையணும். சுபத்துவத்தை தரக்கூடிய இரண்டு முக்கியமான கிரகம் அப்படி சொன்னா என்ன அமைப்பு சொல்லுவோம்? குரு பகவானும் சுக்கிர பகவானும். அதே நேரத்தில் சனி சுக்கிரனுடைய இணைவை பெறுவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. பிளஸ் குருவோட இணைவும் ஒருங்கிணைந்து பெற்றார்னா அதி உன்னதமான அமைப்புங்க. ஏன்னா இரண்டு கிரகத்தோட தொடர்பையும் பெறுவது என்பது அதிகப்படியான சுபத்துவத்தையும் அந்த துறைகளில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. அப்ப சனி நல்ல வலுவா இருக்கணும். இதிலே வந்து சனி நல்ல ஆட்சி உச்சம் பெற்று சுபத்துவம் அடைந்தார்னா இன்னும் அந்த துறைகளில் நல்ல ஒரு லாபத்தை எடுக்கலாம். ஆனா எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமா நீங்க என்ன சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்காங்களாங்கிறத நீங்க பார்க்கணும். எல்லாத்துக்கும் இது ரொம்ப முக்கியமான பாயிண்டா வரும். லக்னம் நல்லா இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிற விஷயங்களை நீங்க பார்க்கணும். ஏன்னா அப்பதான் அவங்களால வந்து அதுல சோபித்து நிலைத்து நிற்க முடியும். இதுல சனி நல்லா இருக்காரு சார், ஆனா லக்னாதிபதி வலுவிழந்திருக்காரு அப்படின்னா சனியின் காரகத்துவ தொழில்களை வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் வந்துடும். லக்னாதிபதியோ லக்னாதிபதி வந்து ரொம்ப வலுவிழந்து இருந்தாரு அல்லது அந்த லக்னத்திற்கு அவயோக தசையை அவங்க அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சனி நல்லா தான் இருக்காரு, அதுக்காக சனியுடைய காரகத்துவ தொழில்களை தொழிலாக பிசினஸாக செய்ய முடியுமானா செய்ய முடியாது. ஏன்னா லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்தே அவங்க பிசினஸ் பண்ணக்கூடிய தன்மைகளை கொண்டு வரும். அப்ப இந்த அமைப்புல லக்னாதிபதி சற்று வலுவிழக்கும் போது என்ன பாயிண்ட் வந்துடுது? அதே சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் வேலை பார்க்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும். வேலை பார்க்கணும், தொடர்ச்சியாக அதில் வேலை பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறோம் சார், இதில் சனி நல்ல சுபத்துவமாக இருந்து எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் வரும். இதில் என்ன எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன பாயிண்ட்டுக்கு வந்துடணும்? இல்லை சார் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கு, இதில் கூட்டாளி கூட்டு பிஸ்னஸ்ங்கிற பாயிண்ட்லாம் வரும். ஏன்னா ஏழாம் இடம் நன்றாக இருக்கணும், ஏழாம் அதிபதி நன்றாக, இந்த மாதிரிலாம் இருந்தாருன்னா கூட்டு பிஸ்னஸ் வந்துடும். அப்போ கூட்டு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா ஏழாம் இடத்துடைய தன்மைகளுக்கு நீங்கள் வந்துடணும். இதில் மனைவி பேரில் பிஸ்னஸ் பண்ணுங்கிற பாயிண்ட் வரும். நிறைய விஷயங்கள் இதில் மிங்கிலாகி வரும். இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் முக்கியம் மிக முக்கியமாக பார்ப்பது என்பது சனியின் சுபத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சனி குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெறுவது நல்லது. அது சனி மிக முக்கியமாக குருவின் தொடர்பை பெற்றாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சனியினுடைய காரகத்துவ தொழில்களில் பெரிய ஒரு வளர்ச்சியையும் பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் நம்மளால் காண முடியும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.